வணக்கம், praise the Lord. வணக்கம். இதில் வந்து மூன்று குழந்தைகளின் தாய் கௌரி புஷ்பராணி, நம்பர் 16, வேயத்தலாவ வத்த மதமகனுவர. இவங்களுக்கு வந்து மூன்று குழந்தைகள். அதே மாதிரிக்கு அவங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தில் இருந்தாங்க. ஒரு வாய்ஸ் மெசேஜ் ஒன்று கொடுத்துருக்காங்க, விளங்கலாது.
ஒரு தாய் மக்கள் உதவும் கரங்கள். நாங்கள் ஒரு உதவியை கேட்டிருந்தோம். அதனால் வேண்டி இந்த உதவியை செய்து கொடுத்தாங்க எல்லோரும் சேர்ந்து. ஒரு தாய் மக்கள் உதவும் கரங்கள் எல்லோரும் சேர்ந்து எனக்கு இந்த
ஒரு வாய்ஸ் ரெக்கார்டு கூட அவங்களால சரியாக கொடுத்துக்கிற முடியலை. ஏன்னு கேட்டால் வாய்ஸ் ரெக்கார்ட் மூலமாக நான் உங்களுக்கு சொன்னேன், இனி வரும் காலங்களில் எந்த ஒரு முகத்தையும் போட்டு நம்ம வீடியோ செய்ய எனக்கு விருப்பம் இல்லை அவ்வளோ தூரத்துக்கு. ஸோ ஒரு வாய்ஸ் ரெக்கார்டு அவங்களுக்கு தர சொன்னதுக்கு வாய்ஸ் ரெக்கார்டு இல்லை எனக்கிட்ட. ஸோ அவங்களுடைய நம்பர் 16 வேத்தலாவு வத்த மதமானுவர கௌரி புஷ்பராணி என்ற இந்த சகோதரிக்கு மூன்று குழந்தைகள், பெரும் கஷ்டமத்தில் மத்தியில் இருந்தாங்க அவங்க. அப்போ அதில் வந்து எங்ககிட்ட ஒரு உதவி கேட்டிருந்தாங்க. பொருட்கள், அதாவது உணவுப் பொருட்கள் வாங்கி தருமாறு. எனக்கு வேறு ஒன்றும் கேட்கல. ஸோ அந்த சிறிய குழந்தைகள் அதிகமான, நான் நினைக்கிறேன் கடைசி குழந்தைக்கு வந்து 4 மாதம் போல். ஸோ அதற்காக வேண்டி நாங்கள் கொஞ்சம் உணவுப் பொருட்களை வாங்கி ஒரு 10,000 ரூபாயும் நாங்கள் கையில் கொடுத்தோம். 33வது வேலை திட்டம் எங்களுடைய வேலை திட்டம். இந்த வேலை திட்டத்தில் எங்களுக்கு முக்கியமாக உதவியை புரிந்தவர் வந்து சவுதியில் பணிபுரியும் திரு கோபால் அவர்களுக்கு மிக்க நன்றியை கூறுகின்றேன். அவர் எங்களுக்கு எந்த ஒரு விஷயத்துகள்லையும் அவர் வந்து உதவி செய்கின்றவர். அவருடைய குழந்தைகள், அவருடைய குடும்பம், அவருடைய மனைவி, பிள்ளைகள் எல்லோரும் நல்லபடியாக இறைவன் ஆசீர்வாதத்துடன் அவர்களுடைய குடும்பம் வாழ்வதற்கு இறைவனை பிரார்த்திக்கின்றேன். அதே மாதிரிக்கு கோபாலுக்கும், கோபால் வந்து பணியாற்றி வருகின்றார் சவுதியில், அவருக்கும் நல்ல ஆரோக்கியத்தை கொடுத்து, நல்ல தைரியத்தை கொடுத்து, நோய் நொடி இல்லாமல் அவருக்கு நல்லபடியாக அங்கே பணியாற்றி வருவதற்கு, இதே போல் பல உதவிகளை அவருக்கு செய்வதற்கு இறைவன் அவருக்கு தகுந்த ஆசீர்வாதத்தை கொடுக்க வேண்டும் என்றும் இறைவனை பிரார்த்திக்கின்றேன் இந்த வேளையிலே நான். அதே மாதிரிக்கு எனது அன்பான உறவுகளே, எனக்கு அவ்வளோ தூரத்துக்கு விருப்பம் இல்லை, அதாவது சாப்பாட்டு சாமான்கள் வாங்கி கொடுப்பதற்கு. ஏன்னு கேட்டால் இந்த ரொம்ப நாளாகவே நான் வந்து ஒரு பிரயோஜனமானது ஒரு வாழ்வாதாரம், ஒரு மெஷின் வாங்கி கொடுக்கலாம், ஒரு சைக்கிள் வாங்கி கொடுக்கலாம், இல்லை ஒரு கடையை வைத்து கொடுக்கலாம். மற்றதுனால அந்த பள்ளிக்கூடங்களுக்கு தான் நம்ம அதிகம் கல்வி கற்கும் குழந்தைகளுக்கு தான் நான் முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டே தான் இருக்கிறேன். அதே மாதிரிக்கு இந்த மாதிரியான சின்ன உதவிகள் கேட்கும்போது எங்களால் கொடுக்காமையும் இருக்க முடியாது. பசின்னு கேட்குற நேரத்தில் நான் பெரிய உதவி செய்வேன் என்று பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. ஆகையால் இந்த மாதிரியான உதவிகளை நம்ம செய்து கொண்டு வருகின்றோம். உங்களுக்கு யாராவது முடியுமென்றால் என்னுடன் இணைந்து இந்த மாதிரியான உதவிகளை நீங்களும் செய்ய முன் வருவீங்கள் என்று நம்புகிறேன். கோரிக்கை வைக்கின்றேன். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வாங்க, வந்து எங்களுடன் இணைந்து இந்த மாதிரியான முடியாதவங்களுக்கு உதவி செய்வதற்கு. அதனால் வேண்டி இந்த சகோதரிக்கு சகோதரருக்கும் நன்றி கூறுகின்றேன். திரு கோபால் அவர்களுக்கு மீண்டும். எமது குழுவில் 23 24 பேர் பிள்ளைகள் இருக்கின்றார்கள். சிறிய குழு. அந்த குழுவில் இணைந்து எங்களுக்கு இந்த மாதிரியான உதவிகளை ஒரு செய்வதற்கு எங்கள் குழுவில் அனைத்து சகோதரிகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாத்தையும் எல்லாரும் இறைவன் கொடுக்க மாட்டாங்க நம்மளுக்கு. ஏதோ ஒருத்தருக்கு நம்ம உதவி செய்கிறதுக்கு நமக்கு மனதை கொடுக்கிறது என்றால் அது பெரிய விடயம். அதே மாதிரி உதவி செய்கிறவங்களுக்கும் அந்த மனப்பான்மையும் வேணும். ஆகையால் எனது அன்பான உறவுகளை எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மாதிரியான உதவிகளுக்கு நீங்களும் இணைந்து எங்களுடன் செயல்படலாம், வரலாம், செய்யலாம் என்று நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். Thank you so much. எல்லாருக்கும் வணக்கம்.